Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் ஜூலை பன்னிரண்டு சனிக்கிழமை அன்று நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் இடி மின்னல் தாக்குதல்கள் நிகழ்ந்திருப்பதாக பதிவாகியுள்ளது. இந்த இடிமின்னல் தாக்குதல்கள் தொடர்பாக பிரான்சின் இருபது மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. France நாட்டில் காலநிலை சீர்குலைவு தொடர்ந்து வருகின்றது. கடந்த சில நாட்களாக வெப்பம் அதிகரித்து காணப்படுகின்றது. பிரான்சின் குடியரசு தின விழாவை இம்முறை எல்லா இடங்களிலும் கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கத்தோஸ் ஜோயே கொண்டாட்டங்களை நடத்துவதற்கு பல மாவட்டங்களில் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது France நாட்டில் நிலவும் வெப்ப அலை காரணமாக காட்டு தீ ஏற்படும் பரவும் அபாயம் நிலவுகின்றது. இதனால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினான்கு France நாட்டின் குடியரசு தின நாளில் வான வேடிக்கைகள் நடத்துவதற்கும் பட்டாசுகள் வெடிக்க வைப்பதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
குறிப்பிட்ட இந்த தடையானது வெப்ப அலை அச்சுறுத்தல் நிலவும் மாவட்டங்களுக்கே பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் Paris மாநகரம் உள்ளடக்கப்படவில்லை. ஆனால் வான வேடிக்கைகள் ட்ரோன்கள் மூலம் நிகழ்த்தப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சுற்றுச்சூழல் மாசடைவை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. France அரசாங்கம் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறிப்பிடத்தக்க நிதி குறைப்புகளை திட்டமிட்டுள்ளது. இதன் நோக்கம் சுமார் நாற்பது பில்லியன் யூரோ சேமிப்பை அடைவதாகும். தேசிய பற்றாக்குறையை குறைப்பதற்கும் ஐரோப்பிய ஒன்றிய நிதி நிலை வழிகாட்டுதல்களுடன் ஒத்திசைவதற்கும் இந்த நடவடிக்கைகள் பொருந்தும் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் தேசிய பற்றாக்குறையை ஜிடிபிஎன் நான்கு புள்ளி ஆறு வீதமாக குறைப்பதே முதன்மை நோக்கமாகும். இதில் பொது நிர்வாகம், ஓய்வூதியங்கள், வீடு புதுப்பித்தல் உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பொது செலவினங்களில் குறிப்பிடத்தக்க குறைப்புகள் அடங்கும். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாத இந்த அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்லும் சவாலான பணியை எதிர்நோக்குகின்றது. பிரதமர் ஜூலை மாத நடுப்பகுதியில் விரிவான நிதிநிலை அறிக்கை வழிகாட்டுதல்களை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் France அரசாங்கத்தின் உயிர் வாழ்வுக்கு நிதிநிலை அறிக்கை ஓர் அச்சுறுத்தலாக அமையும் என்று அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான், பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு ஈரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ரஷ்யா நாட்டின் இராணுவ நடவடிக்கைகள் குறித்து France எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யா விண்வெளியையும் கடல் அடியில் உள்ள பகுதிகளையும் இராணுவமயமாக்க முயற்சிக்கின்றது என்று France நாட்டின் உயர் இராணுவ அதிகாரி தியரி புகார்ட் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல்கள் அடிக்கடி வட அத்லாந்திக் பகுதிக்குள் நுழைந்து பின்னர் மத்திய தரை கடலுக்குள் சென்று பிரான்சின் முக்கியமான பகுதிகளை கண்காணிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ரஷ்யாவின் செயற்கைக்கோள்கள் பிரெஞ்சு உபகரணங்களை உளவு பார்க்க அல்லது தலையிட பயன்படுத்தப்படுவதாகவும் விண்வெளியை இராணுவமயமாக்குவதற்கான அறிகுறிகளும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த எச்சரிக்கைகள் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் ஒரு முக்கியமான உரைக்கு முன்னதாக வெளிவந்திருக்கின்றது. ரஷ்யா தவிர்ந்த மத்திய கிழக்கு உள்ளிட்ட உலகின் ஏனைய பகுதிகளில் உள்ள பூசல்களும் பிரெஞ்சு படைகளுக்கு சவாலாக உள்ளன என்று தியரி புகார்ட் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகளாவிய நிலப்பரப்பில் வன்முறைக்கு பழகிவிடுதல் மற்றும் வன்முறையின் கட்டுக்கடங்கா பயன்பாடு ஆகியவை முக்கிய அம்சங்களாக மாறியுள்ளன என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். France தற்போதைய ஐம்பது புள்ளி ஐந்து பில்லியன் நிதி நிலை அறிக்கையில் இருந்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் அறுபத்தேழு புள்ளி நான்கு பில்லியனாக இராணுவ நிதி அறிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. France பிரிட்டன் ஐரோப்பாவுக்கு எதிரான அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவதற்காக முதல் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. வியாழக்கிழமை நடைபெற்ற உச்சி மாநாட்டில் பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர், France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆகியோர் ஆங்கில கால்வாயை கடந்து வரும் குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே திட்டத்தையும் அறிவித்துள்ளனர். France பிரிட்டன் புதிய அணுசக்தி பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் அறிவித்துள்ளன. France பிரிட்டன் அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் குடியேற்றம் குறித்து இரண்டு வரலாற்று ஒப்பந்தங்களை கடந்த வியாழக்கிழமை மேற்கொண்டதை அடுத்து அதிகரிக்கும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஒன்று சேர்ந்ததாக இரண்டு நாட்டு தலைவர்களும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஐரோப்பாவில் உள்ள நட்பு நாடுகள் தீவிர அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் பட்சத்தில் முதல் முறையாக அவர்களின் நாடுகள் அணுசக்தி ஆயுதங்களை ஒருங்கிணைத்து பயன்படுத்தும் என்று பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர், France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் கூட்டாக அறிவித்துள்ளனர். ஒவ்வொரு நாடும் தங்கள் ஆயுத களஞ்சியத்தை தனித்தனியாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பொழுதிலும் இருவரும் கொள்கைகளில் ஒருங்கிணைந்து தங்கள் அணுசக்தி கொள்கைகளை நெருக்கமாக ஒத்திசைப்பார்கள். எதிரிகளின் இந்த கண்டத்தின் மீதான எந்த ஒரு தீவிர அச்சுறுத்தலும் இரண்டு நாடுகளிடம் இருந்து பதிலடியை ஏற்படுத்தும் என்பதை அறியட்டும் என்று லண்டனில் வடமேற்கே உள்ள ஓர் இராணுவ தலைமையகமான வடக்கு ஊற்றில் மேக்ரோனுடன் நின்று கே ஸ்டாமர் இதனை கூறியிருக்கிறார். இந்த உறவின் முக்கியத்துவத்திற்கு இதைவிட சிறந்த சான்று இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அணுசக்தி கொள்கையில் இந்த நெருக்கம் வேறு எந்த இரண்டு நாடுகளுக்கும் இல்லை என்றும் மூன்று நாள் அரச விஜயத்தை முடித்துக் கொண்ட எமனுவல் மேக்ரோ கூறியிருந்தார். France பிரிட்டனுக்கு இடையேயான பழமையான உறவுகளை காட்டி நவீன ஐரோப்பாவை பாதுகாப்பதற்கான பொதுவான நோக்கத்தை வலுப்படுத்தும் பரபரப்பான அரசு விஜயத்திற்கு ஆச்சரியப்படத்தக்க அளவில் பொருள்மிக்க முடிவை கொண்டு வந்தது இந்த இரட்டை ஒப்பந்தங்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சும் பிரிட்டனும் படகு மூலம் பிரிட்டனுக்கு வரும் சில குடியேற்றவாசிகளை France நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன.
இந்த ஒப்பந்தம் என்பது பிரிட்டன் அரசாங்கம் அந்த நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு முடிவை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக அரசியல் அவதானிகளால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர், France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தை லண்டனில் கடந்த வியாழக்கிழமை அன்று அறிவித்திருந்தனர். இந்த திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான நபர்களே ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றாலும் பிரிட்டன் அதிகாரிகள் இது ஒரு முக்கிய முன்னேற்றம் என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். ஏனெனில் சட்டவிரோதமாக பிரிட்டனை அடையும் குடியேற்றவாசிகள் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்ற முன்னுதாரணத்தை இது உருவாக்கியிருக்கிறது. இங்கே எந்த மாயஜால தீர்வும் இல்லை. ஆனால் ஒன்றுபட்ட முயற்சி, புதிய உத்திகள் மற்றும் புதிய அளவிலான நோக்கத்துடன் தாம் இறுதியான தேர்வுகளுக்கு திரும்பலாம் என்று கே ஸ்டாம செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது கூறியிருக்கிறார். மிக முதன் முறையாக சிறிய படகுகள் மூலம் வரும் குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டு விரைவில் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். இந்த ஒப்பந்தப்படி பிரிட்டன் ஆங்கில கால்வாயை கடந்து சிறிய படகுகளில் வரும் சிலரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும். அதே நேரத்தில் இங்கிலாந்தில் அடைக்கலம் கோரும் உரிமை கொண்டவர்கள் என்ற தீர்மானத்திற்கு உட்படுத்தப்பட்டவர்கள் சம எண்ணிக்கையிலான குடியேற்றவாசிகளை ஏற்றுக்கொள்ளும். இந்த ஒப்பந்தம் ஆபத்தான கடல் பயணத்தை தடுக்கும் நோக்கில் கேஸ்டாம முன்மொழிந்த ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் சில வாரங்களில் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லூபென் மீதான நீதிமன்ற வழக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. மரின் லூபென் மீதான பண மோசடி குற்றச்சாட்டை முறையீடு செய்யும் அடுத்த விசாரணை நீதிமன்றத்தில் இந்த வருடம் செப்டம்பர் எட்டாம் தேதி நடைபெறும் என அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. இந்த விசாரணையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு France குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு முன்னர் மரின் லூபென்னின் அரசியல் எதிர்காலம் குறித்த ஒரு முடிவை தெளிவுபடுத்தும் என்ற எதிர்பார்ப்பும் வெளியாகியுள்ளது. மரின் லூபென் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் பணிக்கு அமர்த்தப்பட்ட உதவியாளர்களை தவறாக பயன்படுத்தி அவர்களை தங்கள் கட்சி பணிகளுக்காக பயன்படுத்தியதன் மூலம் நிதியை தவறாக உபயோகப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இதற்காக அவருக்கு ஐந்து ஆண்டுகள் தகுதி நீக்கம் அறிவிக்கப்பட்டது. இதனால் அவர் பொது பதவிகள் எதனையும் வகிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் அவர் போட்டியிட முடியாத நிலையையும் ஏற்படுத்தியுள்ளது. மரின் லூபென் தம் மீதான குற்றச்சாட்டை மறுத்து இந்த தீர்ப்பு குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிடுவதை தடுப்பதற்கான முயற்சி என கூறியுள்ளார்.
அவரது மேல்முறையீடு விரைவில் விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் அவரது தண்டனை குறித்து ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றத்தில் அவசர மேல்முறையீடு ஒன்றையும் மரின் லு பென் மேற்கொண்டிருந்தார். ஆனால் அந்த மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதி நீதிமன்ற விசாரணையின் முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு முன்னர் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் மரின் லு பென்னின் அரசியல் எதிர்காலம் குறித்த தெளிவு பிறக்கும் என்ற நம்பிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.